எந்த கோயிலுக்கு வேணா போங்கோ, பார்த்து நமக்கு பகவானை பார்த்து பயமெல்லாம் வராது. நரசிங்கனை பார்த்தாலும் ஒரு உறுதி நம்பிக்கை ஏற்படும். ஓ, யாராக இருந்தாலும் கொன்று நம்மை ரட்சிக்கும் வல்லமை படைத்தவர் என்று. இன்னொரு பக்கம் ஆனந்தம், எவ்வளவு அழகா இருக்கார், சௌமியமான முகம், சாந்த நரசிம்மர் திருநீர்மலையில இருக்கார். நரசிம்மர் சாந்தமா சேவை சாதிக்கிறார். உக்ர நரசிம்மர் உண்டு, பல யோக நரசிம்மர் உண்டு. ஒவ்வொரு திவ்யதேசத்தில் வெவ்வேறு வடிவத்தோடு காட்சியளித்தாலும் நமக்கு பார்க்கச்சே பயம் வருவது கிடையாது, ஆனந்தம் ஏற்படுகிறது. அப்ப அந்த நரசிங்க உருவத்திலும் அழகனாக பிறந்தார். பிறந்தவுடனே ஹிரண்யகசிபுவை தூக்கி தன்னுடைய மடியிலே வைத்துக் கொண்டார். தம் விக்ரமந்தம் சகதம் கதாதரஹ மகோரகம் தார்க்ஷசுதோ யதாகிரஹீத் விக்ரீடதோ யத் வகிஹி கருத்மதஹ நகாங்குரோத்பாட்டித ஹிருத் சரோருஹம் விசிருஜ்ய தஸ்ய அனுச்சரான் உதாயுதான். அவனுடைய மற்ற சேவகர்களெல்லாம் சண்டைக்கு ஓடி வந்தார்கள். ஒரே கையால தள்ளிவிட்டு அவர்கள் அனைவரையும் கொன்று முடித்தார். ஹிரண்யகசிபு தூக்கி மடியில போட்டுண்டார். எல்லா வரங்களுக்கும் தீர்வு கொடுத்து விட்டது. உயிருடையது உடை இல்லாதது ரெண்டுமே நகம்தான். பகலும் கிடையாது, இரவும் கிடையாது, ஆகாசமும் கிடையாது, பூமியும் கிடையாது, மனிதனும் கிடையாது, மிருகமும் கிடையாது. இப்படி அனைத்தையும் பூர்த்தி செய்து அந்த ஹிரண்யகசிபுவை மடியில் போட்டு அவனை கிழிக்க தொடங்கினார். கிழித்து கிழித்து அவனுடைய உடம்புக்குள்ள இருக்கிற என்னென்ன பாகங்கள் இருக்குமோ அதெல்லாம் வெளியில எடுத்து போடுறாராம். அதெல்லாம் தனக்கு மாலையாக இட்டு கொண்டாராம். அவன் உடம்பிலிருந்து ரத்தம் பெருகித்தே, அந்த ரத்தம் ஒரு பெரிய குளம் போல தேங்கி இருந்ததாம். அந்த குளம் எவ்வளவு பெருசுன்னால், இந்த உலகத்துல பிரளயம் ஏற்படுமே, பிரளயம் ஏற்படும் போது எவ்வளவு தண்ணீர் சூழ்ந்து கொள்ளுமோ அதை போல 3 மடங்குக்கு அப்போது அந்த இடத்துல ரத்தம் தேங்கி இருந்ததுன்னு தெரிவிக்கிறார். அவ்வளவு ரத்தம் பிறந்து அதனால இன்னும் கோபம். கூரத்தாழ்வான் சுந்தரபாகுஸ்தவம் என்று ஒரு ஸ்தோத்திரம் பாடியிருக்கிறார். அதுல சுந்தரத்தோளுடையான் திருமாலிரும் சோலைமலை அழகர், அவரை பார்த்து இவர்தான் நரசிம்ஹாவதாரம் செய்தார்னு பாடுகிறார். நக கிரகச்சக பிரதிகிரதித தைத்திய வக்ஷஸ்தலி சமுத்த ருச்சிரச்சட்டா சுரித பிம்பிதம் ஸ்வம் வபுஹு. நரசிங்கனுக்கு திடீர்னு மறுபடியும் கோபம் அதிகமாக ஏற்பட்டதாம். முன்னமே கோபம், பிரகலாதனிடத்தில் அபச்சாரப்பட்டான் என்று கோபம் வந்தாச்சு. அவனை மடியில போட்டு கிழிச்சாச்சு. கிழித்த பிறகு மறுபடியும் கோபம் வந்ததாம். இப்ப என்ன கோபம்னால் பிரதி மிருகேந்திர சங்கா வசாத்னு தெரிவிக்கிறார். ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கோமோ இல்லையோ, ஒரு சிங்கத்தை ஒரு கணத்துக்கு அடியில பக்கத்துல அழைச்சிட்டு போனா அது அந்த கணத்துக்குள்ள பார்த்து தன்னை போலவே இன்னொரு சிங்கம் இருக்குன்னு நினைச்சுட்டு கோவப்பட்டு உள்ள குதிச்சுடுத்துன்னு. அதை போல நரசிம்ம பெருமாள் ரத்தம் தேங்கி இருந்தோ இல்லையோ, அவனுடைய மார்பு முழுக்க ரத்தம் தேங்கி இருக்கு. இப்படி உள்ள எட்டி பார்த்தவருக்கு தன்னை போலவே இன்னொரு நரசிங்கம் இருப்பதாக பிரதிபிம்பம் தெரிஞ்சதான். அது யாரு? என்ன போல உலகத்துல வேற யாருமே கிடையாது, அத்விதீயன்னு வேதங்கள் எல்லாம் சொல்லுகின்றனவே, இது யாரு இன்னொரு நரசிங்கம்னு அவருக்கு கோபம். தன்னை போல இன்னொரு சிங்கம் இருக்கிறதேன்னு மறுபடியும் கோபப்பட்டது. அப்பேற்பட்ட கோபத்தோடு தான் அந்த ஹிரண்யகசிபுவை கேண்டார். ஆனா இத்தனையும் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயத்துல பகவான் விட்டு கொடுக்கவே இல்லை. உளம் தொட்டுன்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். இதுதான் உயிரான வார்த்தை. நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டிய பரீட்சைகள்ல பகவான் எப்படி தேர்ச்சி பெற்றான்னு இந்த வார்த்தையில தான் சொல்லுகிறார். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வாழுயிர் சிங்க உருவாய் உளம் தொட்டுன்னு ஆழ்வார் பாடுகிறார். ஹிரண்யகசிபுவனுடைய மார்பை கிழிச்சாச்சு, அவனுக்கு பிராணன் போக போகிறது. ஆனா கொல்லுவதற்கு முன்னால் தன்னுடைய கைகளை எடுத்து அவன் உள்ளத்துக்குள்ள விட்டு இப்படியே தொட்டு தொட்டு பார்த்தாராம். என்ன தேடுறார்? உள்ள என்ன ஹிருதயம் இருக்கா, இல்ல நுரையீரல் இருக்கா, என்னென்ன பகுதிகளெல்லாம் இருக்குன்னு பார்க்கறார். அவர் என்ன மருத்துவரா, என்ன உள்ள தேடுகிறார்னால் அவன் நெஞ்சில ஏதான ஒரு மூலையில ஒரு நல்ல எண்ணம் இருக்குமா? இப்பேற்பட்ட பயத்துக்கு ஆட்பட்டானோ இல்லையோ, ஒரு க்ஷணத்துக்குள்ளே பகவானுடைய கோரமான வடிவத்தை பார்த்தால் மனசு மாறுவதற்கு வாய்ப்புண்டு. ஓ, இவர் இவ்வளவு பெரியவரா இருக்காரே, நம்மால ஜெயிக்க முடியாது, அப்ப நாம் பணிந்து போவதுதான் சரின்னு ஒரு நல்ல எண்ணம் ஏற்பட்டால் அப்பவும் பகவானுக்கு கொல்லணும்னு எண்ணம் கிடையாது. அதனால உளம் தொட்டுன்னு தெரிவிக்கிறார். உள்ளத்துக்குள்ள இப்படி தொட்டு தொட்டு பார்த்து ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் கூட இவனை விட்டு விடலாம்னு பகவானுக்கு எண்ணம். ஆனா நாம் என்ன சளைத்தவர்களா? ஒரு நல்லெண்ணமும் இல்லாமல் இருக்கிறோம். அப்படித்தான் ஹிரண்யகசிபுவும் இருந்தான். தொண்டடிப்பொடியாழ்வாருடைய ஒரு பாசுரம் புல் கவ்வ கிடக்கின்றீரேன்னு பாடுகிறார். பகவானை நாம் தொழுதோம் என்றால் எளிமையாக முக்தி அடைந்து விடலாம். ஆனா அப்படி தொழாமல் வாழ்க்கை முழுக்க கழித்து விடுகிறான் ஒருவன். அவனுக்கு மரணம் ஏற்படுகிறது. அவன் சடலத்தை எடுத்து எங்கேயோ தூக்கி போட்டு விடுகிறார்கள். யாரும் அவனுக்கு தகனம் அந்திம சம்ஸ்காரங்கள் எல்லாம் பண்றதுக்கு ஆள் இல்லை. உடம்பு இப்படி நடுவுல கிடக்கிறது. அங்கங்க அதை சாப்பிட்றதுக்கு பட்சிகள் எல்லாம் இருக்குமோ இல்லையோ, இந்த கழுகு போன்ற பட்சிகள் எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்துதான். வந்த கழுகு அந்த உடலை சாப்பிட்டதுன்னு சொல்லணுமோ இல்லையோ. புல் உண்ண கிடக்கின்றீரே, மரம் சுவர் மதிலெடுத்து மறுமைக்கே வெறுமை பூண்டு புறம் சுவர் ஓட்டை மாடம் புரளும்போது அறிய மாட்டீர், அறம் சுவராகி நின்ன அரங்கனார் காட்செய்யாதே புறம் சுவர் கோலம் செய்து புல்ஹவ்வ கிடக்கின்றீரே. வாழ்க்கையில ஒரு முறை ரங்கநாதான்னு பகவானுடைய பேரை சொல்லி இருந்தால் இந்த துன்பமே வந்திருக்காது, வைகுந்தத்தை அடைந்திருக்கலாம். அப்படி ஒருவன் வாழ்க்கை முழுக்க சொல்லாவிட்டால் அவன் சடலத்தை வந்து ஒரு கழுகு சாப்பிட வரும்போது நேர சாப்பிட்டுடாதான். புல் உண்ண கிடக்கின்றீரேன்னு ஆழ்வார் பாசுரம் இல்லை, புல் கவ்வ கிடக்கின்றீரேன்னு பாடினார். அது என்ன கவ்வி பார்க்கறதுனா என்னதுன்னால், பக்ஷி கூட பக்தனுடைய உடம்பா இருந்தா தான் சாப்பிடணும்னு ஒரு விரதம் வச்சுட்டு இருக்கான். இந்த உடம்பு என்னைக்கான ஒரு முறை நாராயணா மதுசூதனா கோவிந்தான்னு சொல்லி இருக்கா, ஏதான ஒரு முறை அவனை பணிந்திருக்குமான்னு கவ்வி கவ்வி இந்த இடத்துல இப்படி கவ்வி கவ்வி இல்லைங்க கவ்வி பார்க்குமா. இந்த உடம்பு நல்லதே பண்ணது கிடையாது, எப்பவுமே அதர்மத்தின் வழிதான் சென்றிருக்கிறதுன்னு முடிவெடுத்தால் சாப்பிடாம பறந்து விடுமாம் பறவை. அப்ப பறவை உண்ணுவதற்கு கூட பகவானுடைய நாமம் சொல்லியிருக்கிறானான்னு பார்க்கிறது. அந்த பெருமானை பற்றாமல் இன்னும் இந்த உடம்பை பேணுகிறீர்களே, இது என்ன ஆச்சரியம்னு ஆழ்வார் பாடுகிறார். அப்ப கடைசி வரை ராமாயணத்துல பார்த்தாலும் ராவணனுக்கு பல வாய்ப்புகளை பகவான் கொடுக்கிறார்.
ஹனுமானை தூது அனுப்பினதோ, சீதை மூலமாக உபதேசித்ததோ, அங்கனை தூது அனுப்பியதோ, கடைசியில இன்று போய் நாளை வான்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அப்பவும் திருந்தவில்லை. திருந்தி இருந்தால் ராமன் அன்றைக்கும் ஏற்றுக்கொள்வதற்கு தயார். கடைசி வரைக்கும் ஒருவன் விரோதித்தான் என்றால், தன்னுடைய பக்தனிடத்தில் தவறாக நடந்து கொண்டான் என்றால், வேறு வழியில்லாமல் ஒரு தந்தை மகனுக்கு தண்டனை கொடுப்பது போல பகவான் கொடுக்கிறார். அப்ப அனுக்கிரகம் நிக்கிரகம்னு நாம பொதுவா பார்க்க கூடாது. ஒருத்தருக்கு பல குழந்தைகள் இருந்தால் எல்லாரையும் சமமாகத்தானே நடத்த வேண்டும். அது எப்படி ஒருவருக்கு அருள் செய்து இன்னொருத்தருக்கு கொலை செய்யலாம்னு கேட்டா, அந்த குழந்தை தவறான வழியிலே சென்றால் தாயார் தகப்பனார் தலையில ஒரு குட்டு வைப்பாளோ இல்லையோ, எதுக்கு? அந்த குழந்தைக்கு வலிக்க வேண்டும் என்பதற்காகவா வைக்கிறார்கள். அதை திசை திருப்ப வேண்டும். தவறான வழியில போற குழந்தைக்கு சொல்லி சொல்லி பார்த்தா கேட்கல, சட்டுன்னு முதுகுல ஒண்ணு வச்சு இழுப்போமோ இல்லையோ, ஒரு நெருப்பு இருக்கு, தொடாத தொடாதன்னு சொல்லி பார்த்தோம், குழந்தை கேட்கலன்னு என்ன பண்ணுவோம்? ஒண்ணு கையை பிடிச்சு இழுப்போம், இல்ல சட்டுன்னு முதுகுல ஒரு அடி போட்டு இழுப்போமோ இல்லையோ. அவ்வளவுதான் பகவான் பண்றதும். அவர் கொல்லுகிறார்னு சொன்னா பெரிய காரியம் நினைக்க வேண்டாம். தலையில ஒரு கொட்டு வைக்கிற மாதிரி அவர் பிறந்து ராவணனையோ கும்பகர்ணனையோ இந்த ஹிரண்யகசிபுவோ அழிக்கிறார். அழித்ததனால என்ன ஆகும்னால், இவன் தீய பிறவிகள்ல போயிட்டே இருக்கானோ இல்லையோ. இப்ப பகவானாலே கொல்லப்பட்டால் அதனால ஒரு ஸ்வர்க்கம் கிடைக்கும், ஒரு நல்லவர்களோடு ஒரு தொடர்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அப்ப தவறான பாதையில போய்கொண்டிருந்தவன் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. அதற்காக பகவான் வேறு வழியே இல்லாத போது கடைசி உபாயமாக தானே பிறந்து ஒருவனை சம்ஹாரம் செய்கிறார். அப்ப பக்ஷபாதத்தோடு நடந்து கொண்டார்னு சொல்லவே முடியாது. ரெண்டு குழந்தைகள்ல ஒரு குழந்தை நன்னா நடந்தா அதுக்கு தாயார் தகப்பனார் பரிசு கொடுவா. இன்னொரு குழந்தை தவறான வழியில் நடந்தால் விட்டு கொடுத்துட மாட்டா. உபதேசம் பண்ணி பார்த்து பார்த்து பொறுமையோடு இருப்பார்கள். இந்த குழந்தை மற்ற குழந்தைகளையும் பாதிக்க தொடங்கினால் அப்ப அவர் வழி கிடையாது, ஒரு குட்டு வச்சு தலையில தட்டி திருப்பி சரி பண்ண வேண்டும் இல்லையோ. அதற்காக பகவான் தன் பக்தர்களிடம் ஒருவன் குற்றம் செய்தான் என்றால் அவர்களுக்கு கொட்டு வைப்பது போலத்தான் இந்த பிறவிகளை எடுத்து சம்ஹாரத்தை செய்கிறார். அதிலேயும் பல வாய்ப்புகளை கொடுத்து அவன் உள்ளத்துல எங்கேயான ஒரு நல்ல எண்ணம் இருக்குமா, இருந்தால் அதை கொண்டு வளர்த்து விடலாமேன்னு அவருக்கு ஒரு ஆசை. அதுவும் இல்லாவிட்டால் வேறு வழி இல்லாமல் கொல்லுகிறார். அப்ப முதலையும் யானையையும் செய்ததோ, இங்கு ஹிரண்யகசிபுவையும் பிரகலாதனையும் ஒருவரை கொன்றது ஒருவரை அனுகிரகித்தது பகவான் சமம் அல்ல என்பதற்காக அல்ல. சமோகம் சர்வபூதேஷுன்னு சொன்னால் எப்படிப்பட்டவனும் தன் காலிலே விழுந்தால் பகவான் ஏற்றுக்கொண்டு விடுகிறாரோ இல்லையோ. சமத்துவம் சமத்துவம்னு சொன்னால் இந்த நாடு இருக்கு, நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கோ இல்லையோ. கொலை செய்தவனையும் கொல்லப்பட்டவனையும் ஒரே மாதிரி நடத்தி விடலாமா? ஏமாத்தினவனையும் ஏமாத்தப்பட்டவனையும் ஒரே மாதிரி நடத்தி விடலாமா? பண்ணா அப்ப சமத்துவமே இல்லைன்னு அர்த்தம். சமத்துவம் என்றால் என்ன? ரெண்டு பேர், ஒருத்தர் நல்லவர், இன்னொருத்தர் நேற்று வரைக்கும் கெட்டவரா இருந்தவர். என் காலில் இன்று வந்து விழும்போது இவர் நேற்று வரைக்கும் தீயவராக இருந்தார் என்பதற்காக தள்ளிவிட மாட்டேன்.
இவர் நேற்று வரைக்கும் நல்லவராக இருந்தார் என்பதற்காக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என் காலில் விழுந்தால் ஏற்றுக்கொண்டு விடுவேன். அப்ப எப்படி வேணாலும் அவன் படிச்சவரா இருக்கலாம், படிக்காதவரா இருக்கலாம், எந்த குலத்திலையும் பிறந்திருக்கலாம், செல்வம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அழகு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், பக்தி இருக்கணும். பக்தியோடு அவன் காலிலே விழுந்தோம் என்றால் என்னுடைய முன் சரித்திரத்தை எல்லாம் பகவான் பார்ப்பதே கிடையாது. அதைத்தான் சமத்துவம்னு தெரிவிக்கிறார். எனக்கு ஒருத்தர் பிடிக்கும் ஒருத்தரை பிடிக்காதுன்னா என்ன? ரெண்டு பேருக்கும் தகுதி இருக்கும் போது ஒருவரை நான் விரும்பினேன் என்றால் அப்ப பக்ஷபாதத்தோடு நடந்து கொள்ளுகிறேன்னு அர்த்தம். பகவான் அப்படி நடக்கிறது கிடையாது. ஒருவன் தீயவன் ஒருவன் நல்லவன்னு சொன்னால் நல்லவனுக்கு பரிசு கொடுத்து தீயவனுக்கு தண்டனை கொடுத்துடுறார். ஆனால் அந்த தீயவன் எப்போது வேண்டுமானாலும் நல்லவனாக மாறலாம். ஒரு நிமிஷம் தன் தவறை உணர்ந்து காலிலே விழுந்தால் விபீஷணனை எப்படியோ அதே போல ராவணனையும் தம்பியாக ஏற்றுக்கொள்வதற்கு அண்ணனாக ஏற்றுக்கொள்வதற்கு ராமன் தயார். அதில் அவருக்கு வேற எண்ணமே கிடையாது. அதனால தான் கடைசி வரைக்கும் ஹிரண்யகசிபுக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்தார். அவன் திருந்துவதாக இல்லை. அதனால் அவனுடைய உயிரை கிடந்தார். அங்கண் ஞாலமஞ்ச அங்கோர் ஆளரியாய் அவனன் பொங்கவாகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதனிடம். அகோபிலத்தை பத்தி பாடுகிறார். போழ்ந்த ஹிரண்யகசிபுவனுடைய மார்பை பிளந்தாரே, போழ்ந்த புனிதன். யாரான புனிதன்னு சொல்லுவாளா சுவாமி? ஒருத்தரை கொன்னு இருக்கார், கொலை பண்ணவரை புனிதன்னு சொல்லுவாளானால் தன் பக்தனை துன்புறுத்தியவனைத்தானே கொன்னு இருக்கிறார். தன்னிடத்தில் அபசாரப்பட்டதற்காக கொல்லவில்லை, வாய்ப்பே திருந்துவதற்கு கொடுக்காமல் கொல்லவில்லை. அப்ப பகவானிடத்தில் எந்த குற்றமும் கிடையாது. நேற்றைக்கு பார்த்தது பக்தன் அழைத்ததற்காக ஓடி வந்தார்னு பார்த்தோம். அப்ப ரக்ஷகன்னு நம்பலாம். சரி சுவாமி, ஒருத்தரை ரட்சிக்கிறச்சே இன்னொருத்தரை கொன்று விடுகிறாரே, அது தப்ப ஆகாதான்னு சொன்னால் புனிதன், அந்த புனிதன் வாழக்கூடிய ஊர் அகோபிலம்னு சொன்னால் எப்படி புனிதனா இருப்பார்? கொன்றவர் தானே என்னால் தவறு செய்தவனுக்கு தண்டனையாக அவனை திருத்துவதற்காக, தண்டனையும் துன்புறுத்துவதற்காக இருக்கக்கூடாது. அரசாங்கத்திலே தண்டனை கொடுக்கறச்சு எதுக்கு கொடுக்கறா? இந்த தண்டனையை அனுபவித்து அவன் திருந்தி மனம் மாறி நல்ல குடிமகனாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே. அவன் ஒரு முறை தப்பு செய்து விட்டானா இனிமே அவன் நல்லவனாகவே ஆக முடியாது, அவனை எப்பவுமே சிறைச்சாலையில போட்டுருங்கோன்னு சொல்றது கிடையாது. அவனை திருத்தி எப்படியாவது பேசி மனசை மாற்ற வைத்து நல்லவனாக ஆக்க வேண்டும்னு குறிக்கோள். அதை போல பகவான் ஒருவனை கொல்லுகிறான் என்றால் வாய்ப்புகளை கொடுத்து திருந்தாதவனை திருத்துவதற்காக செய்கிறான். ஒரு தந்தையோ தாயோ எப்படி குழந்தைக்கு தண்டனை கொடுப்பார்களோ, எந்த தாய்க்கோ தந்தைக்கோ குழந்தைய துன்பப்படுத்தணும்னு எண்ணம் கிடையாது. அந்த துன்பத்தை நினைவில கொண்டால்தான் நல்லபடியாக குழந்தை நடக்கும்னு எண்ணணும். அந்த ஹிதம், நல்லதை ஆசைப்படுகிறபடியால் பகவானும் இந்த அவதாரத்தை செய்து ஹிரண்யகசிபுவை கொன்றான். கொன்றவுடனே எல்லாருக்கும் பயம், யாருமே அருகில் வருவதற்கே தயங்கினார்கள். பிரஹ்லாதன் மட்டும் வருகிறார். ஸ்வபாதமூலே பதிதம் தமர்பகம் விலோக்கிய தேவ கிருபயா பரிப்ளுதா உத்தாப்பிய தற்சீர்ணி அததாத் கராம்புஜம் காலாகி வித்ரஸ்ததியாம் கிருதாபயம்.
அவன் மட்டும் கிட்ட வந்து காலிலே விழுந்தான். ரத்தம் தோய்ந்த தன்னுடைய கைகள், அந்த கையை எடுத்து பிரகலாதன் தலையில வச்சாராம். வச்ச அபயம், நீ கவலைப்படாதே பயப்படாதேன்னு அவன் தலையில தடவி கொடுத்தார். அந்த கை பட்ட உடனேதான் பிரகலாதன் ஆனந்தப்பட்டு பெரிய ஸ்தோத்திரம் செய்கிறான். பகவான் என்னன்னு ஸ்தோத்திரம் பண்ணலாம், நரசிம்ம பெருமான என்னன்னு ஸ்தோத்திரம் செய்கிறான் என்றால், என்னை போல ஒரு தாழ்ந்தவனுக்காகவா நீர் புறப்பட்டு வர வேண்டும், இவ்வளவு எளிமையாக உம்மை அழைத்து விடலாம்னு எனக்கு தெரியாது, நீர் மிக பெரியவர் நினைத்து கொண்டிருந்தேன், ஒரு சின்ன குழந்தைக்காக வந்தீரே என்று பகவானுடைய கருணை சௌலபியம், எளிமையாக அவரை ஆராதிக்கலாம் என்பதை பல ஸ்லோகங்களால பிரகலாதன் பாடுகிறார். கடைசியில உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், உன் கண் முன்னால் உன் தகப்பனாரை சித்திரவதையாக கொண்டிருக்கிறேன், அதுக்கு பிராயசித்தமா என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று பகவான் சொல்ல பிரகலாதன் சொன்னார், எனக்கு என்ன வரம் வேண்டும், எனக்கு உன்னை தவிர வேற எதுவுமே வேண்டாம், எதை என்ன இதை போலெல்லாம் மயக்காதேன்னு தெரிவிக்கிறார் பிரகலாதன். பகவான் நம்ம கிட்ட வந்து உனக்கு என்ன வேணுமோ கேள் அப்படின்னு சொன்னா நம்மளை தள்ளிவிட பார்க்கிறார்னு அர்த்தம். தன்னை கொடுத்தார் என்றால் நம்மிடத்தில் உண்மையாக நடந்து கொள்ளுகிறார்னு பொருள். உனக்கு என்ன உலக ஆரோக்கியம் வேண்டுமா, செல்வம் வேண்டுமா, மனைவி மக்கள் வேண்டுமா, என்ன வேண்டுமானாலும் கேள்னு சொன்னால் அப்ப நம்மை விலக்கி வைக்கிறார்னு பொருளாகிறது. அதை புரிந்து கொண்டு எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் மோட்சத்தை தவிர ஆசைப்படவில்லை, உன் திருவடிகளில் பக்தி மாறாமல் இருக்க வேண்டும், எந்த பிறவி எடுத்தாலும் உன்னை எதிர்க்கக்கூடிய நிலை வரக்கூடாது, எந்த பிறவியிலும் உன் பக்தி எனக்கு மாறக்கூடாதுன்னு பிரார்த்தித்தான். பகவான் மறுபடியும் சொன்னார், இதுதான் இருக்கட்டுமே, நான் அனுகிரகித்து விட்டேன், வேறு ஏதாவது வரம் கேள் என்று சொல்ல சரின்னு தன்னுடைய தகப்பனாரை மன்னிக்க வேண்டும், அவர் எத்தனை பாபங்களை செய்திருந்தாலும் ஹிரண்யகசிபுவை மன்னிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறான். தஸ்மாத் பிதாமே பூயேத துரந்தா துஸ்தராதகாத் பூதஸ்தே அபாங்க சந்திருஷ்டா ததா கிருபணவத்சல. பகவானுடைய வடிவத்தை பார்த்து விட்டானோ இல்லையோ ஹிரண்யகசிபு, அதனால சொல்லுகிறார், அவன் எப்போ என்னை தரிசித்தானோ அப்போதே அவனுடைய பாபங்கள் எல்லாம் விலகிவிட்டன. பகவானை நாம் பார்த்தோம் என்றால் பித்யதே ஹிருதய கிரந்திஹி சித்தியந்தே சர்வ சம்சயாக க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி தஸ்மின் திருஷ்டே பராவரே என்று உபனிஷத்து சொல்லுகிறது. பகவானை நேரடியாக ஒருவன் கண்டுவிட்டான் என்றால் அதுக்கு மேல மனசுல எந்த சந்தேகங்களுமே இருக்காதான், எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்து தெளிவான ஞானம் ஏற்படும், பாப புண்ணியங்கள் எல்லாம் விலகி விடுமாம். அதை போல இப்ப ஹிரண்யகசிபுக்கு என்ன ஆச்சு, அவன் இத்தனை நாளா பண்ண பாபங்களுக்கு பெரிய தண்டனை அனுபவிக்க வேண்டுமோ இல்லையோ, அத்தனை தண்டனையும் ஒரே 10 வினாடிகளுக்குள்ள சுருக்கி நரசிம்ம பெருமானை பார்த்து ஒரு பயம் ஏற்பட்டதோ இல்லையோ, அந்த பயத்துக்குள்ள அத்தனை பாபத்தையும் கழிச்சுட்டாராம் பெருமாள். அவனை மன்னிக்கணும்னு முடிவெடுத்து பிரகலாதன் மேல வரம் கேட்க போகிறார்னு தெரியும். அப்ப அவன் இத்தனை நாளா செய்த தவறுகள் பாபங்களை எல்லாம் அவனை அந்த 10 வினாடிகளுக்குள்ள பகவான் அனுபவிக்க வைக்கிறார். அப்பேற்பட்ட துன்பத்தை பயத்தை அவனுக்கு கொடுத்து அனுபவித்து முடித்து விட்டபடியால் இப்ப பிரகலாதன் கேட்ட உடனே சொல்லுகிறார், ஒரு ஹிரண்யகசிபு என்ன, 21 தலைமுறைகளுக்கு உன்னுடைய வம்சத்துக்கு நான் மன்னிப்பு கொடுக்கிறேன், யாருமே பாபம் செய்தவர்களாக இருக்க மாட்டார்கள். திருப் சப்தபிஹி பிதா பூதஹ பித்ருபிஸ்ஸஹ தேனக யத் சாதோஸ்ய கிருஹே ஜாதஹ பவான் வை குலபாவனஹா. பிரஹ்லாதா, நீ ஒருவன் இந்த குலத்தில் பிறந்ததற்காக உனக்கு முன்னாடி 10 பேர், பின்னாடி 10 பேர், நீ ஒருவன், 21 தலைமுறைகள் உன்னுடைய குடும்பத்திலே புனிதமாக்கப்பட்டுள்ளன என்று பகவான் தெரிவிக்கிறார். புராணம் சொல்லுகிறது, ஆஸ்போட்டயந்தி பிதரஹ பிரநிருத்யந்தி பிதாமகாஹ வைஷ்ணவோ ந குலே ஜாதஹ சனசந்தாரயிஷ்யதி. இப்படி பித்திருக்கள் அவாவாள்லாம் வெவ்வேறு உலகத்தில் இருப்பார்களோ இல்லையோ, அவர்கள் எல்லாம் பார்த்துட்டே இருப்பாளாம். நம்ம குலத்துல யார் யார் பிறக்கிறான்னு கவனமா இருப்பாளாம். யாரான ஒருவன் நல்ல விஷ்ணு பக்தனாக பிறந்து விட்டால், ஓ இவனால நமக்கெல்லாம் நற்கதி அடைய போகிறதுன்னு ஆனந்தத்துல கூத்தாடுவாளாம். பிரநிருத்தியந்தி பிதாமகாஹா, தாங்கள் அண்ணா ஆனந்தமா நாட்டியமாடி ந சந்தாரயிஷ்யதி, நம் வம்சத்தில் பிறந்த இந்த ஒரு பக்தனாலே நமக்கெல்லாம் வாழ்ச்சி பெறப்போகிறது என்று ஆனந்தப்படுவார்களாம். அது எப்படி ஒருவன் பக்தனா இருந்தா முன்னாடி இருப்பவர்களுக்கெல்லாம் ஆனந்தம் ஏற்படுமா, முக்தி கிடைக்குமானால்? அந்த ஒரு பக்தனிடத்துல பகவானுக்கு அவ்வளவு காதல் இருக்கிறது. ஒரு பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மாடு பாலை பொழிய வேண்டும், அந்த பாத்திரம் நிரம்பி போயிட்டா என்ன ஆகும்? சுத்தி இருக்கிற பூமியில எல்லாம் கொட்ட போறதோ இல்லையோ. அதை போல ஒரு பக்தனிடத்துல பகவானுக்கு இருக்கிற காதல் அந்த பக்தனிடத்துல மட்டும் நின்று விடாது. அவனுக்கு முன்னாடி இருந்த 10 தலைமுறை, பின்னாடி இருந்த 10 தலைமுறை, அத்தனை பேரிடத்திலும் அந்த காதல் பெருகிவிடுமாம். கேசவன் தமர் கீழ்மேல் எமர் ஏழ் எழுபெருப்பரும் மாசதிர் இது பெற்று நம்முடைய வாழ்வு வாய்க்கின்னவான ஆழ்வார் பாடுகிறார். நம்மாழ்வார் ஒருவர் பக்தராக இருந்தபடியால் அவருக்கு முன்னாடி 10 தலைமுறை, பின்னாடி 10 தலைமுறை, 20 தலைமுறைனா குழந்தைகள் மட்டும் கிடையாது, சிஷ்யர்கள் பிரசிஷ்யர்கள். நாம் இன்று வரை நம்மாழ்வார் எனக்கு சுவாமி, எனக்கு வழிகாட்டின்னு ஒருவன் கொண்டான் என்றால் அவர்களிடத்திலும் பகவானுடைய அன்பு பெருகுகிறது. ஒருவரிடத்தில் நின்று விடாமல் அத்தனை சுத்தி இருக்கிற பந்துக்களிடத்திலும் அன்பு பெருகிறது. அதனால ஹிரண்யகசிப்புவையும் மன்னித்தார். பிரஹ்லாதன் கேட்ட வரத்தையும் கொடுத்து கடைசியில பிரம்மாவை பக்கத்துல கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அந்த பிரம்மாவுக்கு ஒரே ஒரு அறிவுரை, மைவம் வரோ சுராணாம் தே பிரதேய பத்மசம்பவ வர குரூர நிசர்காணாம் அஹீனாம் அமிர்தம் யதா. பிரம்மாவே, நீர் பண்ணதெல்லாம் போரும், இனிமே இதை போல யாரான அசுரன் தவம் செய்தால் வரம் கொடுக்காமல் இருக்கணும். நீரே வரத்தை கொடுத்துட்டு அதனால உங்களுக்கே துன்பம் ஏற்பட்டு திரும்ப திரும்ப என்னால வந்து ரட்சித்து கொண்டிருக்க முடியாது, இதை போல வரம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று பிரம்மாவுக்கு சொல்லிவிட்டு அந்த நரசிம்ம பெருமாள் 1.5 முகூர்த்தம், 1.5 மணி நேரத்துக்குத்தான் அந்த அவதாரம் இருந்தது, அதோடு மறைந்தார். அப்போ ஒரு பக்தனுக்காக அவன் சொன்ன வார்த்தையை உண்மையாக்க வேண்டும், அதற்காக அந்த தூணிலேயே பிறந்தார். அனைத்துக்குள்ளும் தான் தான் இருக்கிறார் என்பதை காட்டி கொடுத்தார். அந்த பக்தனுக்காக தான் நேரிலே வந்து தான் அவனை வெறுத்தவனான ஒரு ஹிரண்யகசிபு அவனுக்கும் வாய்ப்பு அளித்து மறுபடியும் பரீட்சையில தேர்ச்சி பெற்றார். எனக்கு ஒன்னும் சமத்துவம் இல்லாமல் இல்லை, ஹிரண்யகசிப்புவாகவே இருந்தாலும் ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் அவனை விட்டு விடுவதற்கும் பகவான் தயார் என்பது ரொம்ப முக்கியம் இல்லையோ. ரக்ஷகன்னு சொன்னால் நமக்கு மட்டும் ரக்ஷகனாக இருப்பது பகவானுடைய பொறுப்பு கிடையாது. உலகத்துக்கே தந்தை என்கிற பொறுப்பு இருக்கிறபடியால் நம்மை ரட்சிக்கும் போது இன்னொருத்தரை பாதித்து விட முடியாது. அவருக்கும் வாய்ப்புகளை கொடுத்து அவனையும் நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் நரசிம்மருடைய முடிவு. அந்த ஒரு அழகான குணத்தை இன்றைய தினம் நாம் அனுபவித்துக் கொண்டோம். இது இரண்டாவது அவதாரத்திலே இரண்டாவது பரீட்சை. மூன்றாவது நாளை தினம் ராமாவதாரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதிலே என்ன சிக்கல்கள், இதிலிருந்துதான் இது வரம் மட்டும்தான் சிக்கல். பகலும் இருக்கக்கூடாது இரவுலையும் இருக்கக்கூடாதுன்னு சில வரங்கள். வாலிவதத்துல அன்னிலிருந்து இன்று வரை எத்தனையோ சண்டைகள் விவாதங்கள் இருக்கின்றன. ஆனா எல்லாத்துக்கும் அழகாக வால்மீகியும் சரி கம்பநாட்டாழ்வாரும் சரி அழகான பதில்களை சொல்லி இருக்கிறார்கள். ராமன் ரட்சிக்கும் போது எந்த தர்மத்தையும் மீறி ரட்சிப்பதே கிடையாது. தனக்கென்று ஒரு தர்மம் உண்டு, மனிதர்களுக்கென்று ஒரு தர்மம் உண்டு. தர்மத்தை மீறி ராமன் ரட்சிப்பதே கிடையாது. எங்கிருந்தாலும் தர்மத்தின் கோட்பாடுகளுக்கு உட்பட்டு பகவான் நடக்க அவருக்கு தேவையே கிடையாது. அவர்தான் தர்மத்தை ஏற்படுத்தினவர், அவர் அதுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும், எந்த நிர்பந்தமும் இல்லை. ஆனால் தன்னையே அதற்கு உட்படுத்தி கொண்டு இப்படி இருந்தால் நான் கண்டிப்பாக ரட்சிப்பேன் என்று காட்டியது ஸ்ரீ ராமாவதாரத்தின் விருத்தாந்தம். அந்த சரித்திரத்தை நாளைய தினம் அனுபவிக்கலாம்.